நான் ஏழாம் வகுப்பு படிக்கின்றேன். நான் இன்று மாவட்ட அளவிலான பேச்சு போட்டியிற்கு முதலிடம் பெற்றுள்ளேன். இன்று நான் அதை அம்பேத்கர் என்னும் தலைப்பில் பேச வந்துள்ளேன். விடுதலை இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சராகவும் இந்திய சாசனத்தின் தந்தையாக விளங்கியவர் தான் நம் பாபா சாஹேப் அம்பேத்கர். இவர் மக்களால் சிறந்த எழுத்தாளராகவும் பேச்சாளராகவும் மக்களால் போற்றப்பட்டார். பிறப்பு: இந்திய மாநிலங்களில் மகாராஷ்டிரா ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த மாநிலமாகும். இது ஒரு இனத்தால் உருவாக்கப்பட்ட மாநிலமாகும். இந்த மகரினம் வீரத்தில் சிறந்தவர்களாகவும் இணைந்து வாழும் இயல்பு கொண்டவர்களாகவும் அறிவில் சிறந்தவர்களாகவும் திகழப்பட்டார். இந்த மகரினத்தில் தோன்றியவர் தான் ராம்ஜி சக்பால் ஆவார். இவர் இராணுவ பள்ளி ஒன்றில் பேராசிரியராக இருந்து பதவி பெற்றவர். ராம்ஜி சக்பால் பீமாபாய் ராம்ஜி அம்பேத்கர் பீமா ராவ் இணைவருக்கும் மணம் முடித்தார். இவர்களுக்கு 14வது குழந்தையாக பிறந்தவர் தான் நம் பாபா சாஹேப் அண்ணல் அம்பேத்கர். இவர் இராணுவ பள்ளியிலிருந்து ஓய்வு பெற்ற பிறகு தபோலி என்ற கிராமத்தில் குடியமர்ந்தார். தபோலி என்ற கிராமத்தில் அவர் அம்பேத்கர் அவரது முதல் தொடக்க கல்வியை பழகினார். அவர் பள்ளியிற்கு செல்லும் பொழுது அவரை பள்ளிக்கூடத்திற்கு உள் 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 செல்ல விட மாட்டார்கள். வெளியே ஒரு சிறிய கோணிப்பையை போட்டு தான் உட்கார வேண்டும். ஆசிரியர்கள் ஒரு முறை ஒரு கருப்பலகையில் ஒன்றை எழுதினார். இதற்கு உங்களுக்கு யாருக்கு தீர்வு தெரியும் என்று கேட்டார். அதற்கு அண்ணல் அம்பேத்கர் இதற்கு எனக்கு தீர்வு தெரியும் என்றதும் அவர் அன்றுதான் முதல் முதலில் பள்ளி வகுப்பறை உள் சென்றார். சென்ற பிறகு அந்த எழுத்து சரியாக எழுதிவிட்டதால் ஆசிரியர் பாராட்டினார். அங்கிருந்த சிறுவர்கள் அங்கே உணவு இருந்தன. அந்த உணவுகளை ஓடி சென்று அந்த உணவுகளை எடுத்துக்கொண்டு வந்துவிட்டன. ஏனெனில் அவன் உள்ளே வந்ததால் அந்த உணவு அனைத்தும் தீட்டாகிவிட்டன என்பதால் அந்த அனைத்து உணவுகளையும் கீழே அவர்கள் கொட்டிவிட்டார்கள். அதை பார்த்த அம்பேத்கர் மனம் உடைந்தார். ஒரு முறை முடிவெட்டும் கடையிற்கு செல்லும் பொழுது முடிவெட்டும் கடையில் எருமைக்கு கூட முடி வெட்டுகிறார்கள். ஆனால் அம்பேத்கருக்கு முடி வெட்டவில்லை. அம்பேத்கர் கேட்கிறார், ஏன் எனக்கு முடி வெட்ட மாட்டேங்கிறீர்கள்? நீ மகர் இனத்தில் சென்றவன், நீ தாழ்ந்த ஜாதி, நீ என் கடைக்குள் வந்தால் தீட்டாகிவிடும், சென்று உன் தந்தையிடம் கேள், நீ என்ன ஜாதி என்று. அம்பேத்கர் கோபத்துடன் தன் தந்தையிடம் செல்கிறார். தந்தையே, நான் என்ன இனம், ஏன் எனக்கு முடி வெட்ட மாட்டேங்கிறார்கள்? ஏன், நான் அப்படி என்ன தவறு செய்தேன்? இப்பொழுது உனக்கு இது புரியாது, பிற்காலத்தில் நீ புரிந்து கொள்வாய். அதற்கு பிறகு அம்பேத்கர் மேல்நிலைப் பள்ளியில் படித்து வந்தார்.
அதன் பிறகு அவர் சில the constitution of India, இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை எழுதினார். அன்று அவர் கூறினார், இன்று நான் தலை குனிந்து எழுதும் சட்டம் என் மக்கள் தலை நிமிர்ந்து நடக்க வேண்டும் என்று கூறி சட்டத்தை எழுதினார். இறுதி காலம் அம்பேத்கர் உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் அவர் மறைந்தார். நன்றி, வணக்கம்.